ஊழல் புகாருக்கு ஆளான சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு மேலும் ஓராண்டு பதவி நீட்டிப்பு வழங்கி ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளனர். துணைவேந்தர் ஜெகநாதன் மீது சேலம் பெரியார் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கூறிய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நிலுவையில் உள்ளது. அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஆளுநர் ரவி முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறார். எனவே அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்படாது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறியிருந்தார். இந்நிலையில் துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு அடுத்த ஆண்டு மே 19ஆம் தேதி வரை பதவி நீட்டிப்பு வழங்கி ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi உத்தரவிட்டுள்ளார். ஆளுநரின் இந்த உத்தரவுக்கு பெரியார் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.